Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். மார்க்கு புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை. எவ்வளவு ஒரு வல்லமையான ஒரு வார்த்தை பாருங்களேன். நாம் இருக்கக்கூடிய இந்த பூமி கூட அழிந்து போகலாம், வானம் அழிந்து போகலாம். இப்பொழுது நீங்க சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிற என் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கடல் கூட மாறி போகலாம். ஆனால் அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை. அதனாலதான் யோவான் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி அந்த மாம்சமாகிய இயேசு கிறிஸ்து அவர் நமக்குள் அவர் வந்திருக்கிறார். அந்த ஜீவன் நமக்குள் இருக்கிறபடியினால் நாம் பிரகாசிக்க அந்த ஒளியாகிய இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தையை நீங்க பின்பற்றி இந்த வசனத்தின்படி நாம் வாழும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், அவருடைய வார்த்தை ஒளிந்து போகாமல் இருக்கிறது போல நம்முடைய வாழ்க்கையில அவர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அது ஒளிந்து போகாது. கர்த்தருடைய வார்த்தைகள் அது சொன்னபடியே நம் வாழ்க்கையில் நிறைவேறும். இந்த நாளில் நீங்க எதை பார்த்து கொண்டு எதை நோக்கி கொண்டு உங்க வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா என்று சொல்லி நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ, நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தையால் கூடாதது ஒன்றுமே இல்லை. அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொன்னதை பேதுரு கேட்டு வலையை போடும் பொழுது என்ன நடந்தது தெரியுமா? அவன் மீன்களை பிடிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். பாருங்கள், அதே போல கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். உலகமே ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் ஒளிந்து போகாது. உங்க வாழ்க்கையில அவருடைய வார்த்தைகள் நிறைவேறும் என்பது சந்தேகம் இல்லை. உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.